O H media நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் ஒரு சிக்கலுக்கு தீர்வை அளிக்க முன்வைக்க நான் விரும்புகிறேன். திருவிளையாடல் என்கின்ற படம், அதாவது சிவாஜி கணேசன் அவர்களும் நடிகர் திலகம் சாவித்ரி அவர்களும் நடித்த படம் உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். ஏனென்றால் அது ஒரு சிரஞ்சீவி படம், ஒரு கிளாசிக் படம், என்றும் நிலைத்து நிற்கக்கூடிய படம். அந்த படத்திலே முடிமணியாக விளங்கக்கூடிய பாடல் ஒன்று, அதுதான் பாட்டும் நானே பாவமும் நானே என்கின்ற பாடல்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
சிவபெருமானே ஒரு விறகு வட்டியாய் வந்து பாட்டும் நானே பாவமும் நானே என்று மிக அருமையாக கே வி மகாதேவனுடைய இசையமைப்பிலே டி எம் சௌந்தரராஜன் அவர்கள் பாடிய பாடல். இந்த பாடல் எந்த எப்படிப்பட்ட நிலையிலே வருகிறது? வடநாட்டிலிருந்து ஒரு பெரிய பாடகர் வருகிறார். அவர் ஒரு நாள் போதுமா என்று பாடுகிறார். அது பாலமுரளி கிருஷ்ணா அவர்களுடைய குரலிலே மிக அற்புதமான பாடல். அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், இந்த பாண்டிய நாட்டிலே என்னை வெல்லக்கூடியவர் யார்? அப்படி என்னை வெல்ல முடியவில்லை என்றால் என் பாட்டுக்கு இந்த பாண்டிய நாடே அடிமை என்று அவர் கூக்குரல் இடுகிறார். அப்பொழுது யார் பாடுவது? எல்லோரும் அஞ்சுகிறார்கள் பாண்டிய நாட்டிலே. இந்த ஹேமநாத பாகவதர் என்று வந்திருக்கக்கூடியவர் மிகவும் பெரியவர் தான், இவரோடு போட்டியிடக்கூடிய அளவிலே நாங்கள் இல்லை என்று அவர்களெல்லாம் அஞ்சுகிறார்கள். அப்பொழுது இவன் ஆணவமாக பேசுகிறான். இந்த ஹேமநாத பாகவதர் ஆணவமே இல்லாமல் இறைவனுக்காக கோயிலிலே பாடிக்கொண்டிருக்கக்கூடிய பாணபத்திரர் என்பவரை இவருக்கு எதிராக பாட வைக்கலாம் என்று முடிவு செய்து விடுகிறார்கள். அது அந்த பாணபத்திரருக்கு பெரும் சோதனை. அது டி ஆர் மகாலிங்கம் நடிக்கிறார் கோயில் பாடகர் மாதிரி. அப்போது அவர் வந்து இறைவனிடம் கதறுகிறார், ஐயோ நான் வந்து அப்படிலாம் படிக்கலையே பகவானே, போட்டியிட்டு வெல்லக்கூடிய அளவிலே நான் என்னுடைய இசையை வளர்த்து கொள்ளவில்லை, உன்னுடைய சன்னிதானத்திலே தினமும் மனம் உருகி பாடிக்கொண்டிருக்கிறேன், நான் எப்படி இதில் போகிறது அப்படிங்கிறதுக்கு தான் அவர் இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கு ஒரு பெரும் சோதனை என்று அவர் பாடுகிறார். இப்படியெல்லாம் நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிற பொழுது சிவபெருமான் ஒரு விறகு வெட்டியாக வந்து அவர் தான் அப்போது பாட்டும் நானே அப்படின்னு இந்த ஹேமநாத பாகவதர் இருக்கக்கூடிய வீட்டு தென்னையில் படுத்து கொட்டாய் விட்டு கொண்டிருக்கிற பொழுது அப்படியே அசதியிலே பாடுவது போல் பாடுகிறார். அவன் அசந்து பாடுகிற அதை கேட்டு அசந்து விடுகிறார். இந்த ஹேமநாத பாகவதர் பயம் மிஞ்சி, நீ யாரடா என்று, யாரப்பா என்று கேட்கிறார். நான் பாணபத்திரருடைய நான் ஒரு மாணவன் என்று சொல்கிற பொழுது இவனே இப்படி அசையும் பொருளெல்லாம் நிற்பது போலவும் இந்த உலகமெல்லாம் ஸ்தம்பித்திருப்பது போலவும் இருக்கக்கூடிய ஒரு பாட்டை இவன் பாடுகிறானே, இவனே இப்படி பாடினால் பாணபத்திரர் எப்படி பாடுவார் என்று ஓடிவிடுகிறார் என்கின்ற நிலையில் வரக்கூடிய பாடல். இப்போ அந்த படத்தில் ஒரு கிளைமேக்ஸை போல் அமைந்த ஒரு முடிமணியான பாடல் அது. பாட்டும் நானே பாவமும் நானே. இதை குறித்த ஒரு சர்ச்சையை ஞானபீடம் பெற்ற தரமான மிக உயர்ந்த எழுத்தாளரான ஜெயகாந்தன் அவர்கள் ஒரு பூதத்தை கிளப்பிவிட்டார். அவர் காமு ஷரீஃபை குறித்து எழுதுகிற பொழுது கூறினார், காமு ஷரீப் என்னிடம் கூறினார், இந்த பாட்டும் நானே பாவமும் நானே பாடலை எழுதியதே நான் தான். நீங்கள் தான் என்றால் உங்கள் பேர் ஏன் வரவில்லை? பேர் வரலன்னா வராமல் போகுது, பாட்டு நல்லா இருக்கா இல்லையா, அதை பாருங்க என்று அவர் கூறிவிட்டார் என்று கூறுவார். இதுக்கு இத்தனைக்கும் ஜெயகாந்தன் வந்து கண்ணதாசனுடைய நெருங்கிய நண்பர். அப்போ கண்ணதாசன் உடனே கூறிவிட்டார், அந்த பாடலை எழுதியது நான் தான். இது இந்த ஒரு சர்ச்சை இருக்கிறது நம்மளுடைய ரசிகர்கள் மத்தியிலே இப்படி ஒரு சர்ச்சை இருக்கிறது. அவரவர்கள் தங்களுக்கு இவர் வேண்டியவர், அது வந்து மதத்தால் இருக்கலாம், எப்படிப்பட்ட ஒரு ஒரு சாதியால் இருக்கலாம், எப்படியோ நமக்கு இவர் பிடித்தவர் என்று சொல்லி கண்ணதாசனால் பாடலை எழுதவே முடியவில்லை. அப்பொழுது இவர் ஏ பி நாகராஜன் படத்தினுடைய திருவிளையாடல் படத்தினுடைய டைரக்டர் வந்து தன்னுடைய பழைய நண்பர் காமு ஷரீஃபை அழைத்தார், அவர் எழுதினார் என்றெல்லாம் உண்மைக்கு புறம்பான அல்லது அஸ்திவாரம் இல்லாத பல விஷயங்களை எல்லாம் பலர் கூறுகிறார்கள். இது குறிப்பாக என்னுடைய திரை இசை தேடலிலே நான் இந்த பாடலோடு தொடர்புடைய வரை கேட்டேன். யார்? கே வி மகாதேவனுக்கு வலதுகரமாக இருக்கக்கூடிய டி கே புகழேந்தி அவர்களை கேட்டேன். இந்த பாட்டு கண்ணதாசன் தான் எழுதினாரா இல்லைனா காமு ஷரீஃப் எழுதினாரா நீங்கள் சொல்லுங்கள் சார் அப்படின்னு. அப்பொழுது அவர் என்னை பார்த்து சொன்னார், இது கண்ணதாசன் எழுதிய பாடல்தான். அது மட்டுமல்ல, இவ்வளவு உயர்தரமான பாடல்களை எல்லாம் காமு ஷரீஃப் எழுத முடியாது என்று அவர் கூறினார். அப்படி கூறுவது எனக்கு சம்மதம் இல்லை. ஏன்னா காமு ஷரீஃபும் சில நல்ல பாடல்கள் எழுதியிருக்கிறார். வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் அந்த மாதிரி பாட்டெல்லாம் எழுதியிருக்கார் அவர். அவர் அதை நான் ஏற்கவில்லையானாலும் அவர் நேரடியாக பார்த்தவர். டிஎம்எஸ்க்கு அந்த பாட்டை கற்றுக் கொடுத்தவரே அவர் தான். அப்படிலாம் இருக்கிற பொழுது அவர் சொல்கிறத நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? ஆகவே டி கே புகழேந்தி கூறிவிட்டார், இது கண்ணதாசன் எழுதிய பாடல்தான் என்று. இது நேரடி சாட்சி. அதே மாதிரி இன்னொரு நேரடி சாட்சி அந்த படத்திலே உதவி இயக்குனராகவும் அந்த படத்திலே ஒரு வேடமேற்றவராகவும் இருந்த எஸ் ஆர் தசரதன் அவர்கள் தன்னுடைய ஒரு நூலிலே கூறியிருக்கிறார், இந்த இந்த கட்டத்திற்கு, அதாவது பாட்டும் நானே என்ற பாடல் வருகிற கட்டத்திற்கு பாடலிடுவதற்காக கண்ணதாசன் அவர்கள் வந்தார்கள். ஏ பி நாகராஜன் அவர்கள் அந்த கட்டத்தை எல்லாம் விளக்கினார். அப்பொழுது இந்த பாட்டும் நானே பாவமும் நானே இந்த பா கூத்தும் இசையும் கூத்தின் முறையும் காட்டும் என்னிடம் கதை சொல்ல வந்தாயோ, இப்படிலாம் எப்படி ஒரு எங்கிட்டியா கதை சொல்ல வர, நீ எங்கிட்டியா போட்டிடுற, இதெல்லாம் வர ஒரு ஒரு கேரக்டருடைய வீச்செல்லாம் அற்புதமாக வரக்கூடிய அளவிலே அந்த பாடலை எழுதினார். இதை பார்த்துவிட்டு கண்ணதாசன் எழுதியதை பார்த்துவிட்டு ஏபி நாகராஜனுக்கு, ஏன்னா ஏபி நாகராஜன்லாம் பாடெல்லாம் தெரிஞ்சவர், அவர் இசையெல்லாம் தெரிஞ்சவர், நாடக உலகத்தில் இருந்தவர், பாடி நடித்தவர் தான். ஆகவே நல்ல முறையில் அவருக்கெல்லாம் தெரியும். ஆகவே பாடல் மிக சிறப்பாக வந்து விட்டது என்ற சந்தோஷம் அவருக்கு வந்து அவர் என்ன பண்ணார்னா, உடனே ஒரு பைய கொண்டாயான்னு கூப்பிட்டு ரூபாவெல்லாம் அள்ளி அதுக்குள்ளே திணித்து கண்ணதாசனிடம் கொடுத்து அனுப்பிவிட்டாராம். இதை எஸ் ஆர் தசரதன் கூறுகிறார். அதன் பிறகு அவருடைய அந்த ஏபி நாகராஜனுடைய மேலாளர் வந்து, இப்போ கணக்கு எழுதுறதுக்கு எனக்கு வேணும், எவ்வளவு ஐயா கொடுத்தீர்கள் கண்ணதாசனுக்கு என்று அவர் கேட்கிறார். ஆனால் கணக்கு எழுதி வச்சுக்கணும்ல, இல்லைன்னா கொடுத்தாலும் என்ன கொடுத்தோன்னு தெரியணும்ல. ஆனால் இந்த குறிப்பிட்ட பாட்டும் நானே பாடலை பொறுத்த மட்டில் மிதமிஞ்சிய சந்தோஷத்தால் இருப்பதையெல்லாம் கொடுத்து விட்டேன். ஆகவே ஒரு கவிஞனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த கவிஞனுக்கு கொடுக்க, ஏன்னா கடவுள் நிலையில இருந்து எழுதணும், ரொம்ப கஷ்டம் நினச்சி பார்த்தா. அசையும் பொருளில் இசையும் நானே, ஆடும் கலையில் ஆடும் கலையில் நாயகன் நானே, எதிலும் இயங்கும் இயக்கமும் நானே, என் இசை நின்றால் அடங்கும் உலகே, நான் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாமே. அறிவாய் மனிதா மனிதா உன் ஆணவம் பெரிதா, ஆலவாயனோடு பாட வந்ததொரு பாடு வாயகினி மூட வந்ததொரு பாட்டும் நானே பாவமும் நானே என்று அது அப்படியே அந்த பீச்சு நினைக்க நினைச்சாலே அந்த பாடலினுடைய அமைப்பை நினைச்சு நான் சந்தோஷப்பட்டது உண்டு. உங்கள்கிட்ட இதை சொல்லும் பொழுது அந்த கவிதை வரிகளினுடைய வீரியம் எனக்கு அப்படியே உள்ள பாயறா மாதிரி இருக்கு. அந்த மாதிரி எழுதியிருக்கார் அவர் என்று எஸ் ஆர் தசரதன் அவர்கள். இப்படி இருக்கு விஷயம். ஆகவே கண்ணதாசன் தான் இந்த பாடலை இப்படி அற்புதமாக எழுதியிருக்கிறார் என்று நமக்கு இரண்டு சாட்சியங்கள் கிடைத்து விட்டது. அப்படி இருந்தா அப்படின்னு சும்மா விளையாட்டா பொய்யா?
காமு ஷெரீஃப் அவர்கள் பெரியவரார், அவருக்கு இவர்களெல்லாம் வயசு அதிகம். அவர் ஒன்று பொய்யா சொல்லுவார், அதுவும் ஜெயகாந்தன்கிட்ட. ஆகவே அதற்கு நான் ஒரு விஷயத்தை முன்வைக்கிறேன். என்ன அப்படின்னா, அதுதான் இந்த சரித்திரம். இந்த திருவிளையாடலுங்கிற படம் எப்படி உருவானதுன்னா அதற்கு படலம் படலமாக அதற்கு ஒரு பின்னணி இருக்கிறது. அதாவது நாடக உலகத்தில் பலவிதமான நாடகங்கள்லாம் வந்துகிட்டு இருந்தது. கிருஷ்ணலீலை வந்துட்டு இருந்தது, சம்பூர்ண ராமாயணம் வந்து கொண்டிருந்தது. ஆனால் ஏதோ காரணத்தினால சிவலீலை வரவே இல்லையா. இதை அறிந்து இன்னொரு பாகவதர், அந்த பாகவதரோடு இணைந்து அந்த திருவிளையாடல் புராணத்திலே இருக்கக்கூடிய அந்த ஹரிகதையெல்லாம் பண்ணுவாங்க, கதாகாலட்சேபம், சங்கீத உபன்யாசம்லாம் பண்ணுவாங்க. அதை அவங்கக்கிட்டேருந்து சேர்ந்து பேசி டி கே எஸ் சகோதரர்கள் சிவலீலை என்கின்ற ஒரு நாடகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டில் அவர்கள் அவருக்கு மேடையேற்றினார்கள். அது மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. மீண்டும் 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 பல மேடைகள் அப்படியெல்லாம் பண்ணாங்க. அதை அந்த சிவலீலை தான் இதுக்கெல்லாம் அஸ்திவாரம். அந்த சிவலீலையில் நடிக்கிற பொழுது அந்த நாடகக்குழுவில் இருந்தவர் யார்? ஏ பி நாகராஜன், திருவிளையாடலுடைய இயக்குனர். ஆகவே அந்த சிவலீலை நாடகம் வெற்றி பெற்றது என்கின்ற காரணத்தினால் நாற்பதுகளில் ஐம்பதுகளின் கடைசி ஆண்டுகளிலே ஏ பி நாகராஜனை கதைவசனம் எழுத வைத்து படங்களை தயாரித்து கொண்டிருந்த சிறந்த தயாரிப்பாளரான எம் ஏ வேணு சிவலீலையை எடுக்க முயன்றார். இது எப்படி எனக்கு தெரியும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் வந்த சில பத்திரிகைகளில் வந்த சில அறிவிப்புகளின் வாயிலாக உங்களிடம் நான் கூறுகிறேன். அது மட்டுமல்ல, நான் வந்து சவுந்தரராஜன் அவர்களுடைய சரித்திரத்தை எழுநூறு பக்கத்தில் எழுதியிருக்கேன். இப்போ சவுந்தரராஜனுடைய டி எம் சவுந்தரராஜனுடைய அவர்கள் அவர்கள் குறித்து வைத்த விஷயங்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது எம் ஏ வேணு எடுத்த சிவலீலைக்கு இரண்டு பாடல்கள் பாடினார் டி எம் சவுந்தரராஜன் அவர்கள். அந்த பாடலில் ஒன்று காமு ஷெரீப் எழுதியதாக பாட வைத்தேன்னு ஒரு பாட்டு தொடங்குற மாதிரி எழுதியிருக்கார். யாரு? காமு ஷெரீப். ஆனால் அந்த விஷயங்கள்லாம் முடிஞ்சு போச்சு. அப்போது எம்ஏ வேணு என்ன ஆனார்னா அறுபதுகளில் நொடிஞ்சு போயிட்டார். ஐம்பதுகளில் நல்ல தயாரிப்பாளராக கே வி மகாதேவனுக்கும் ஏ பி நாகராஜனுக்கும் பல வாய்ப்புகளை கொடுத்த சிறந்த தயாரிப்பாளர் எம்ஏ வேணு அவர்கள். தமிழ்நாட்டிலே ராமாயண எதிர்ப்பு அதிகமாக இருந்தபோது சம்பூர்ண ராமாயணத்தை எடுத்து வெற்றிகரமாக எடுத்தவர் அவர். பெரிய விஷயம். என்டிஆர்லாம் நடிக்க வச்சார் அதில் ராமரா. இப்படிலாம் எடுத்தவர் நொடிச்சு போயிட்டார். அப்போது அவருடைய அந்த எல்லா கட்டையும் கொடுத்துட்டார் ஏபி நாகராஜனுக்கு. ஏபி நாகராஜன் அதான் நான் சொன்னேன் பாருங்க, அவர் சிவலீலை வந்து டி கே எஸ் நடிக்கும் பொழுது நடிச்சு அவோ அவருடைய ஒரு உச்சம் நூறாவது படம் சிவாஜியை எடுத்தார் நவராத்திரி. இந்த நவராத்திரியை எடுத்த பிறகு திருவிளையாடலை எடுத்தார். அவருடைய வாழ்க்கை அவர் இனிமே ஏபிஎன் அப்படிங்கிற ஒருத்தரை ரெண்டு படங்களுக்காக மறக்க முடியாது. ஒன்று திருவிளையாடல், இன்னொன்று தில்லானா மோகனாம்பாள். இப்படி அந்த திருவிளையாடலில் அவருக்கு பார்த்தபோது அவர் என்ன பண்ணார்னா, புதுசாக எல்லா விதமான அந்த கற்பனைகளுக்கெல்லாம் கட்டங்களுக்கெல்லாம் கண்ணதாசனை வைத்து எழுதினார். ஆகவே தன்னுடைய பழைய நினைவை வைத்துக்கொண்டு காமு ஷரீப் இந்த கட்டத்திற்கு நான் எழுதினேன் என்ற நினைவு அவருக்கு இருந்திருக்கும். அதாவது ஒரு ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு. அதன் பிறகு ஆகவே இந்த பாட்டும் நானே பாடலையும் நானே தான் எழுதிவிட்டேன் என்று அவர் நினைத்திருக்கலாம். ஆனால் அதனுடைய வார்த்தைகள் எல்லாம் வேறு, அந்த வார்த்தைகளுடைய வீரியம் வேறு, அது முன் தொடுக்கப்பட்ட விதம் வேறு என்றெல்லாம் அமைந்ததன் காரணமாகத்தான் நான் சொன்னேன் பாருங்க, எஸ் ஆர் தசரதன் சொன்னார்னு. இவ்வளவு அழகாக பாட்டு அர அமைந்து விட்டது. ஏன்னா அவருக்கு தான் தெரியும். அந்த ஒரு பெரிய பாகவதர் வந்து பாடுகிறார், அவர் பாடுற பாட்டே அற்புதமாக இருக்கும், ஒரு நாள் போதுமா. இன்னொரு பாகவதர் வந்து கூக்குரல், கடவுளே இந்த ஆள்கிட்ட போய் என்னை விட்டுட்டியேப்பா, இவனோட எப்படி போட போட்டி போட போறேன்னு ஒருத்தர் பாடுகிறார், இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை. இதன் பிறகு வரக்கூடிய ஒரு பாடல் பாட்டும் இறைவனே வந்து விறகு வெட்டியாக பாடுகிறான் என்கின்ற அளவிலே அது எப்படி இருக்க வேண்டும்? கோடையிடி நாதம் போல் அமைய வேண்டும். அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் இறைவனுடைய தன்மைகளை குறிக்கும்படியாக அமைய வேண்டும். அதற்கெல்லாம் எப்படியெல்லாம் அந்த பாடல் டிஎம்எஸ் எல்லாம் அந்த காலத்தில் எப்படி பாடிக்கிட்டு இருந்தார்னா, ஒரு காலையில் போவார், பத்து மணிக்கு ஏழு ஒம்பது மணிக்கு போவார், ஒரு ஒன்றரை மணி நேரம் பாட்டை சொல்லி கொடுப்பாங்க. அப்புறம் ப பன்னெண்டு மணிக்கு ஒரு டேக்கு, ஒன்றரை மணிக்கு ரெண்டாவது டேக்கு, ஃபினிஷ்டு, ஒரு பாட்டு முடிஞ்சு போச்சுங்கிற காலம் அறுபத்தஞ்சு. ஆனால் இந்த அறுபத்தி அஞ்சில் வந்த திருவிளையாடல் படத்துக்கு பாருங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள்னு முயன்றார்கள். முயன்று பின்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்வரங்கள்லாம் வரும். அந்த ஸ்வரங்கள் எல்லாம் எப்படி அமைந்தன என்பதையெல்லாம் அதுக்கு மிருதங்கம் வாசித்த ஷீனாகுட்டி என்பவர் தான் மிருதங்கம் வாசித்தார். அவர் அவரெல்லாம் என்னிடம் கூறியிருக்கிறார். அப்படியெல்லாம் பாடுபட்டு முயன்று செய்து அதை வந்து ஒரு பெரிய வைரம் போல் ஜொலி, பல பட்டைகள் கொண்ட வைரம் போல் ஜொலிக்க வைத்தார்கள். அப்படி அமைந்ததுதான் பாட்டும் நானே பாவமும் நானே என்று டி எம் சௌந்தரராஜன் பாடி கே வி மகாதேவன் இசையமைத்து kannadasan எழுதிய பாடல்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.